என்னம்மா என்ன
அது என்ன பட்டர்ஃப்ளைன்னு சொல்கிறதா இல்லை என்ன? இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு கோலத்தோடு ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி என்னோடய Morning Routine தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சதுமே வாசை கூட்டி தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. போட்ட கோலத்துக்கு இன்னும் கூடி அழகு சேர்க்குற மாதிரி பாப்பா வந்து அவளோட திறமையெல்லாம் காமிச்சு ஏதோ ஆர்ட்டெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறா. பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுறோமோ அதவே பார்த்து திரும்ப அவங்களும் பண்ணுறது தான் வேலையாக இருக்குது. எங்கள் வீட்டில் அப்படி தான். உங்கள் வீட்டில் எப்படி குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டியூ அப்படின்னாவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதான் வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் காய்களை எடுத்து கட் பண்ணிக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா காலிஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குமே லீவு அப்படிங்கிறதுனால வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால் ஹர்னிதா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இப்போ வந்து வெஜிடபிள் ஸ்டியூக்கு வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடாமல் அந்த கண்ணாடி பதம் வரும்போது வந்து நம்ம காய்களை சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து இஞ்சி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கள்லாம் சேர்த்த பின்னாடி இந்த மாதிரி பச்சை பட்டாணி இருந்துச்சு, அதை வந்து நல்லா வேக வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். பயிர் வகைகள்லாம் போட்டு நம்ம ஏதாவது குழம்போ இல்லை இந்த மாதிரி வேக வச்சுலாம் சாப்பிடுவோம்ல, அதுவோ இல்லை சமையலுக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணாலுமே வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஊற வச்சு ஒரு நாள் முளைக்கட்டி வச்சு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சத்தானதாக கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வேகிறதும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். அதனால் ஊற வச்சு முளைக்கட்டி வச்சு தான் இப்போ ஏதாவது செய்யறதுன்னா செய்யறது. தாளிச்சு விட்ட காய்கள்லாம் நல்லா வேகட்டும். வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அது நல்லா வெந்த பின்னாடி நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். அதுக்காக ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து அதுலேருந்து பால் எடுத்துகிட்ருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக ஊற்றி தாளிச்சு விட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. நான் வந்து தேங்காய் பாலும் எடுத்து வச்சிட்டேன். நமக்கு எவ்வளோ தேவையோ, குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவாக வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வெந்த பின்னாடி நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த வெஜிடபிள் ஸ்டியூவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த மிளகாத்தூளோ இல்லை மசாத்தூள் மசாலாத்தூளோ இது எதுவுமே சேர்த்துக்கூடாது. வெறும் பச்சை மிளகா மட்டும். பச்சை மிளகா நம்மளோட காரத்துக்கு தேவையான அளவு கூட்டியோ குறைச்சோ நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றின முன்னாடி அதிக நேரம் கொதிக்க விட்டுறவும் கூடாது. அது கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு, நம்ம வந்து தண்ணியாட்டவே தானே இருக்கும், அது கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு வேண்டி கார்ன்ஃப்ளோர் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வாக்கில் எடுத்து நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இருந்தால் தான் பிடிக்கும், கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் பிடிக்கும். அதே சமயம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளோர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்தி போட்டு கூட நம்ம கலந்துக்கலாம். எப்போவுமே கிச்சனில் வேலை செய்கிறோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா இந்த எஃப்எம் எங்கள் வீட்டில் ஓடிட்டே தான் இருக்கும். வேலை செய்கிற அலுப்பே தெரியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பாட்டு போட்டு கேட்டுட்ருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி எஃப்எம் ஓடிச்சு அப்படின்னா நம்ம கூட யாரோ இருக்கிற மாதிரி, நம்ம கூட யாரோ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே கிச்சனுக்குள்ளே வந்தோடனே எஃப்எம் வந்து ஆன் பண்ணி விட்டுறது. அத்தை வந்து ரெண்டு நாள் ஆயிருந்துச்சு. வந்ததுலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, பேப்பர் இருந்தால் எடுத்து ஊற வச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எதுக்குன்னு தெரியல. நான் சரி ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பேப்பர் ஒரு ரெண்டு எடுத்து கசக்கி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். இது வந்து கட் பண்ணி போட்டு ஊற வச்சுருந்துருக்கணும். எனக்கு எதுக்குன்னு தெரியாதனால நான் அப்படியே கசக்கி போட்டு ஊற வச்சுட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். நம்ம ஊற வச்சுருந்த வெந்தயம் பேப்பரும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்துச்சு. அதை எடுத்து காலங்காத்தாலே போட்டு ஆட்டாங்கல்ல ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து உள்ளே சமையல் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். அத்தை வந்து வெயில் வரங்குள்ளே நான் இந்த வேலையை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு கல்லில் போட்டு நல்லா ஆட்டிகிட்டு இருந்தாங்க. மிக்சர் ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது அது சுற்றலை, அதனால் ஆட்டாங்கல்லே போட்டு ஆட்டிட்டோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு முறம் வாங்கியிருந்தேன். அந்த முறம் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து அந்த உளுத்து போகிற மாதிரி பூச்சி அரிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால் இதை வந்து வலிச்சு வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாணம் போட்டு வலிச்சு வச்சாலும் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா ஊற வச்சு இந்த மாதிரி ஆட்டி நல்லா சந்து பந்தெல்லாம் படுற மாதிரி நல்லா வலிச்சு வச்சிடணும். வலிச்சு நல்லா காய வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதில் பூச்சியோ இல்லை உளுத்து போகிறதோ அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். பேப்பர் போட்டு நம்ம வலிக்கிறோம் அப்படிங்கிறனால நல்லா வலுவலுன்னு முறம் வந்து வலுவலுன்னு இருக்கும். அதில் இருக்கிற செலாக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கையில் படாமல் முறம் எடுக்கிறக்கே யூஸ் பண்ணுறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பேப்பர் போட்டு வெந்தயம் போட்டு ஊற வச்சு இதை வந்து ஆட்டி இது மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம்.
உள்ளே வெளியேன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே நல்லா பூசி விட்டாச்சு. இது வந்து வெயிலில் வச்சு ஒரு ரெண்டு நாளாவது நல்லா காயணும். காஞ்சிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முறை வந்து அப்படியே இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம பேப்பர் ஊற வச்சு ஆட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை இன்னொரு ஐடியா வேறு பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி பெரிய சொம்போ இல்லை அப்படின்னா ஒரு கற்றாவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து காட்டன் துணியை நல்லா நனைச்சி மேலே போட்டு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான், எடிட் பண்ணி போட முடியாமையே இருந்துச்சு. ஏன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிறனால வந்து அந்த வேலையே எனக்கு சரியாக இருந்துச்சு. இன்னுமே வந்து எல்லாமே எடுத்து ரெடி பண்ணாமல் செட் பண்ணாமல் தான் இருந்துச்சு. வேலைகள்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. அப்போ இது நல்லா காயணும்னு நினைக்கிறேன்.
நல்லா காயணும். காய்ஞ்சு அப்படியே துணி விட்டு எடுத்தோம்னா அப்படி கிடக்குன்னு வரணும். சரியா?
ம்
ஆமாம், நீ பாட்டுக்கு பிச்சு கிச்சு விட்றாதீங்க. வச்சு தண்ணி விடக்கூடாது.
இலகி வந்துருமா?
ம்,
இல்ல தண்ணி விட்டு கழுவுனா
கழுவு இதில் வந்து தண்ணியை விடக்கூடாது சாமி. ம்.
கையிலே ஒட்ட மாட்டேங்குது.
நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேப்பர் பேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அந்த துணி மேலே நம்ம பூசி விடலாம். ஒரு கட்டுற மாதிரி தான் நமக்கு கிடைக்க போகுது. பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி நம்ம அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு vlogல நான் காமிக்கிறேன். வெளி வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்குலாம் நல்லா பசி எடுத்துருச்சு. சரி இன்னும் லேட் பண்ண வேண்டான்ட்டு வந்ததுமே வந்து ஆப்பம் சூட ஆரம்பிச்சிட்டேன். ஆப்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பழைய மாவானாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வச்ச வெஜிடபிள் ஸ்டியூவும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இது வந்து தொட்டு சாப்பிடாம நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பவுலில் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்றத காட்டிலும் ஃபுல்லும் ஒரு கப்பு ஃபுல்லும் உள்ளே ஊற்றி விட்டு நம்ம எடுத்து அந்த காயோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
நம்ம நாய்க்குட்டி ப்ரூனோ பார்த்திங்கன்னா நல்லா பழகிருச்சு. பாப்பா எப்படா வெளியில் வருவா விளையாடலான்னு சொல்லிட்டு காத்துட்ருக்குது. லீவு நாள்னாவே இப்படி தான், அறக்க பறக்க இல்லாமல் சாவகாசமாக எந்திரிச்சு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றக்கே பார்த்திங்கன்னா பத்து மணிக்கிட்ட ஆயிரும். பாப்பாவை கூட்டி விட்டுட்டு இருந்தேன். நம்ம ஹர்னிதா வந்து அவங்க ஆத்தாவுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆப்பம் சுட்டுட்ருக்குறா. அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே நிறுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் சொல்லிக்கிறேன். Bye friends.